அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் நிஜந்தன் Pandian's Homoeo கேர்லேருந்து. Social drinkers and problem drinkers, அதாவது ஏதாவது ஒரு நிகழ்வுகளுக்கு மட்டும் மது எடுத்துக்கிறவங்க, இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா தினமுமே வந்து மது எடுத்துக்கிறவங்க, இவங்க ரெண்டு பேருக்குமே தொந்தரவுகள் முக்கியமாக லிவர் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை இதர பிரச்சனைகளும் வந்து வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் என்னன்னா காலங்கள் வந்து மாறுபட ஆரம்பிக்கும். ஆனால் பரவலாக இப்போ எல்லாருக்குமே தெரிந்த ஒரு தொந்தரவு இந்த மதுனால ஏற்படுறது என்னன்னு பார்த்தோம்னா jaundice, மஞ்சக்காமாலை. இந்த ஜாண்டிஸ்னா என்ன? இது ஒரு நோய் கிடையாது, இது ஒரு நிலைப்பாடு. நம்ம உடல்ல ரத்தத்துல பிலிரூபின் அளவு கூடிருச்சு அப்படின்னா அதை வந்து jaundice அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏன் பிலிரூபின் அளவு கூடுது? ஆர்பிசி, அதாவது சிகப்பணுக்கள்னு சொல்லி சொல்லுவோம். அது தினமுமே நம்ம உடல்ல உற்பத்தி ஆகிட்டே இருக்கும். அது இறந்து போன செல்களுடைய தொடர்ச்சி தான் இந்த பிலிரூபின்ங்கிறது. இது ஒரு மஞ்சள் நிறமி. இது ரத்தம் மூலியமா வந்து நம்மளுடைய ஸ்பிளீன் அண்ட் லிவர், மண்ணீரலையும் கண்ணீரலையும் வந்து சேரும். அதுல இருந்து வடிகட்டப்பட்டு பய மூலியமா மலம் மூலியமா வந்து இது வந்து வெளியேற்றப்படும். இப்போ சரியா ஏதாவது லிவர்ல தொந்தரவுகள், முக்கியமா வந்து சிர்ரோசிஸ் மாதிரி லிவர்கள், லிவர் கெட்டு போயிருந்துச்சு, ஹெப்பாடைட்டிஸ் மாதிரி ஏதாவது வைரல் இன்ஃபெக்ஷன் இல்லை அப்படின்னா இந்த பித்தப்பை கல், பித்தப்பை அடைப்பு, இந்த மாதிரி தொந்தரவுகள் இருந்துச்சுன்னா அது வந்து சரியா வெளியேற்றப்படாம நம்ம ரத்தத்திலே தங்கி அது நம்மளுக்கு jaundice மாதிரி தொந்தரவுகளை வந்து நம்மளுக்கு கொடுக்க வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி தொந்தரவுகளை ஹோமியோபதி மருத்துவ முறையில எளிமையாக சரி பண்ண முடியும். அதுக்கு ஒரு தற்காலிகமான ஒரு மருந்து என்னன்னு பார்த்தோம்னா செலிடோடியம் கியூ, தாய் திரவம்னு சொல்லி சொல்லுவோம். இது 3 வேளையும் 10 10 சொட்டு சாப்பிட்ட பிறகு எடுத்துக்கோங்க. மருத்துவரின் பரிந்துரை கேட்டபடி எடுக்கிறது ரொம்ப சிறந்தது. இன்னொரு கை வைத்தியம் இருக்கு, மஞ்சள் கரிசலாங்கண்ணி. இதை வந்து பச்சையாகவும் இந்த இலையை மென்று நம்ம வந்து சாப்பிடலாம். இல்லை பொடி வந்து இப்போ மார்க்கெட்டில் நிறைய இடங்கள்ல கிடைக்கும். அதை வந்து 3 வேளையுமே தண்ணியில கலந்து, ஒரு டம்ளர் தண்ணியில கலந்து அந்த பொடியை கலந்து நம்ம பருகிட்டு வரலாம். ஸோ தெரியாதவங்களுக்கு இந்த குறிப்பை நீங்கள் பகிருங்க. நெக்ஸ்ட் ஒரு குறிப்பில் வேற ஏதாவது விஷயங்கள், வேற ஏதாவது தொந்தரவு பற்றி தொடர்ந்து பார்ப்போம். நன்றி.